சப்பா, இவளுங்க துணியை துவைச்சே நான் ஒரு வழி ஆகிருவேன் போல. எப்போதுமே அழுக்கே ஆகாத மாதிரி ஒரு Dress கண்டுபிடிச்சா எப்படி இருக்கும்? சும்மாவே நாத்து குளிக்க மாட்டா, இதுல அழுக்கே ஆகாத மாதிரி ஒரு Dress கண்டுபிடிச்சா அவ வாழ்நாள்ல குளிக்கவே மாட்டா. இது போக சோப்பு செலவு மிச்சம், தண்ணி செலவு மிச்சம், முக்கியமா நம்ம நேரம் கொஞ்சம் மிச்சமாகும். நம்ம பேச்ச யாரு கேக்குறா? மக்களே, அழுக்கே ஆகாத மாதிரி ஒரு Dress கண்டுபிடிச்சா உங்க வீட்ல என்னென்ன மிச்சமாகும் கமெண்ட் பண்ணுங்க.
எப்படி நீ அந்த கேள்வி கேட்கலாம்? எனக்கு புள்ளையா பிறந்துட்டு.
எம்மா, அப்படி என்ன நான் தப்பா கேட்டுவிட்டேன்?
பேசாதடி, எனக்கு வர்ற கோவத்துக்கு.
ஐயோ எம்மா, அடிக்காதம்மா, அடிக்காத.
எப்படி என்னைய பார்த்து நீ அப்படி கேட்கலாம்?
எம்மா எம்மா விடுமா. அண்ணி அண்ணி, என்னை காப்பாத்துங்க. அண்ணி அண்ணி.
என்ன நம்ம நாத்து வாய்ஸ் கேக்குது?
அண்ணி, என்னை காப்பாத்துங்க அண்ணி.
என்ன என்ன காப்பாத்தணும்ல கத்துறா? நம்ம நாத்துக்கு ஏதோ ஆபத்தா? நாத்துக்கு ஏதோ ஆபத்துனா என்னால எப்படி சும்மா இருக்க முடியும்? நாத்து இதோ வந்துட்டேன்.
எப்படி எப்படி நீ அப்படி கேட்கலாம்?
எம்மா எம்மா எம்மா, என்னை விடுமா.
எத்தை எத்தை நாத்துவ விடுங்க தே.
நீ சும்மா இரு மருமவளே, உனக்கு ஒன்னும் தெரியாது. இன்னைக்கு நான் உன் மண்டைய பொளந்து உன் மண்டைக்குள்ள இருக்கிறது மூளையா இல்ல களிமண்ணான்னு எனக்கு தெரியணும்.
இதுக்காக மண்டை உடைக்க போறீங்களா? எத்தை, இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அவன் மண்டையில மூளைன்னு ஒண்ணு என்னைக்கு இருந்திருக்கு?
சின்ன பொண்ணு, அவ என்ன கேட்டான்னு உனக்கு தெரியாது. நீ செத்த நேரம் சவனேன்னு இரு.
ஐயோ ஐயோ அண்ணி, என்னை காப்பாத்துங்க அண்ணி.
எத்தை எத்தை எதுவா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் தே. ஏன் தே இப்படி அவன் மேல ஏறி நின்னுட்டு இருக்கீங்க? என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க தே.
சிறிது நேரத்திற்கு முன்பு.
ராதிகா, அடியே ராதிகா, இவளுக்கு பக்கத்துல இருந்து கூப்பிட்டாவே காது கேட்காது. எடியே,
அப்படி போடு போடு போடு, அசத்தி போடு கண்ணால. இப்படி போடு போடு போடு, இழுத்து போடு கையால.
கையால தானே இதோ போட்டுட்டா போச்சே.
ஐயோ எம்மா, இப்ப நீ எதுக்கு என்னை அடிச்ச?
ஏண்டி ஏய், எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், இந்த செவுட்டு மிஷினை வச்சுக்கிட்டு என்னடி பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா எப்படி தெரியுது? பாட்டு கேட்டுட்டு இருக்கேன். சரி சரி, எதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லு.
சேத்த, கடைக்கு போயிட்டு நான் சொல்றதெல்லாம் வாங்கிட்டு வரியாமா?
என்ன, நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வரணுமா? அடிக்கிற வெயிலுக்கு நான் வெளியே போயிட்டு வந்தா என் கலர் என்ன ஆகுறது?
ஆமா மேடம், பெரிய எம்ஜிஆர் கலரு, சும்மா தக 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 தகன்னு மின்னுறாங்க.
என்ன என்ன அங்க நீ முனவிட்டு இருக்க?
அதெல்லாம் ஒன்னும் இல்லடி, ஒரு 4 பொருள் தாண்டி, செத்த போயிட்டு வாடி.
உன் மருமவ என்ன பண்ணிட்டு இருக்கா? நீ உன் மருமவ கிட்ட சொல்ல வேண்டியதானே?
அடியே, அவ காலையில இருந்து நம்ம எல்லா வீட்டு துணியவும் அவ ஒத்தையா துவைச்சு காய போட்டுட்டு இருக்காடி. அவகிட்ட எப்படி கூப்பிட்டு சொல்ல முடியும்?
சரி சரி, என் மனசு மாறுறதுக்குள்ள சீக்கிரமா சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என் செல்லம் அவனா மவதான். நல்லா கவனமா கேட்டுக்கோடி. 5 ரூபாய்க்கு கொத்தமல்லி கருவேப்பில்லை, 1 லிட்டருக்கு பால், 100 பாசி பருப்பு. திரும்பவும் ஒரு முறை சொல்லட்டுமா?
எம்மா, என்னோட மூளைய பத்தி என்ன நினைச்ச? எல்லாமே பக்காவா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன்.
என்னமோ கரெக்டா வாங்கிட்டு வந்தா சரி.
அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், ஒரு நல்ல நாட்டுக்கோழியா பார்த்து வாங்கிட்டு வாடி.
சரிம்மா சரிம்மா.
இந்தா, இதுல 1000 ரூபா இருக்கு. நாட்டுக்கோழிய கடைசியா வாங்கிட்டு வா. எங்க போனாலும் இந்த செவிட்டு மிஷினை ஒண்ண மாட்டிக்கிறா. கரெக்டா வாங்கிட்டு வருவாளா என்னன்னு வேற தெரியல.
சிறிது நேரத்திற்கு பிறகு. எம்மா எம்மா.
ஏ ஐயா, என் செல்லம் அவ எல்லாத்தையும் கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டியா? என்னடி எதுவுமே வாங்காம கைய வீசிட்டு வந்திருக்க?
எம்மா, நீ சொன்னது எதுவுமே கடையில இல்லம்மா.
என்னடி சொல்ற?
ஆமாமா, 5 ரூபாய்க்கு பால் கேட்டேன், இல்லன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் 1 லிட்டருக்கு கொத்தமல்லி கருவேப்பிலை கேட்டேன், அதுவும் இல்லன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வேற கடைக்கு போயிட்டு பாசி பருப்பு ஒரு 100 தாங்கன்னு சொன்னேன், அதெல்லாம் இங்க கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சுமா. அவங்க பாசி தான் விக்கிறாங்க, ஆனா பாசி பருப்பு கேட்டா இல்லன்னு சொல்லிட்டாங்கம்மா.
அப்போ அந்த நாட்டுக்கோழி என்னாச்சுடி?
எம்மா, இந்த இடத்துல தான் நான் உன் பொண்ணு நிரூபிச்சிருக்கேன். நீ கேட்டனா அசந்து போயிருவ.
இப்ப வரைக்கும் நீ சொன்னதை கேட்டு நான் அசந்து போய் தாண்டி இருக்கேன். என்னன்னு சொல்லி தொலை.
எம்மா, நீ என்ன சொன்ன? நாட்டுக்கோழி தானே வாங்கிட்டு வர சொன்ன?
ஆமா.
நீ சொன்ன மாதிரியே ஒரு நாட்டுக்கோழி வாங்குறதுக்கு நான் கோழி கடைக்கு நேரா போனேம்மா. அங்க போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. அதே யோசனையோட நான் திருப்பி வீட்டுக்கு வந்துட்டேன்.
என்ன என்ன யோசனை உனக்கு தோணுச்சே?
எம்மா, நாட்டுக்கோழி வாங்கிட்டு வர சொன்னியே, அத எந்த நாட்டுல வாங்கணும்னு சொன்னியா? அமெரிக்கா போய் வாங்கணுமா, இல்ல ஜப்பான் போய் வாங்கணுமா, இல்ல சிங்கப்பூர் போய் வாங்கணுமா, இல்ல என்னோட ஃபேவரட் ஜாங்குக் இருக்கிற சவுத் கொரியாக்கு போய் வாங்கணுமா? சொல்லுமா சொல்லு. இதுல ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டை புக் பண்ணி தந்துட்டீங்கன்னா நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேம்மா. அம்மா, அப்படியே ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், சவுத் கொரியாக்கு டிக்கெட்டை புக் பண்ணி தந்துட்டீங்கன்னா நான் அப்படியே போயிட்டு ஜாங்குக்க பார்த்துட்டு வந்துருவேன். நாட்டுக்கோழினா ஏதாவது நாட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வர்றதானம்மா நாட்டுக்கோழி. எரிமலை எப்படி பொறுக்கும்?
எலே.
ஏம்மா ஏம்மா, மண்டை ஏம்மா இப்படி புடிச்சிட்டு இருக்க, விடுமா.
இன்னைக்கு உன் மண்டைய தேங்காய் பழக்கிற மாதிரி பழக்கல்னா என் பேரு செல்லத்தாய் இல்லடி.
ஏம்மா ஏம்மா, அண்ணி அண்ணி, என்னை காப்பாத்துங்க. இதாங்க நடந்தது. செல்லத்தாயோட கோவத்துக்கு இதாங்க காரணம்.
என்ன, நாட்டுக்கோழி வாங்குறதுக்கு ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி தரணுமா?
சின்ன பொண்ணு, இப்ப நீயே சொல்லு, இவள நான் என்ன பண்றது?
அண்ணி, என் மேல என்ன அண்ணி தப்பு இருக்கு? நான் கேட்டதுல என்ன தப்பு நீங்களே சொல்லுங்க.
அதெல்லாம் சரி நாத்து, கொடுத்த 1000 ரூபாய் நீ என்ன பண்ண?
அதானே, இருக்கிற கோவத்துல நான் அந்த 1000 ரூபாய் சுத்தமா மறந்துட்டேன். என்னடி பண்ண அந்த 1000 ரூபாய?
அண்ணி, நான் கடைக்கு போயிட்டு வர்றப்போ சரியான வெயில், எனக்கு ரொம்ப களைப்பாயிருச்சு. நான் ரோட்ல அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது எனக்கு எதிர்த்தாப்ல ஒரு ஐஸ்கிரீம் வண்டி வந்துச்சு அண்ணி. சரி களைப்பா இருக்கேன்னு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு வந்துட்டேன் அண்ணி.
அடி பாவி, 1000 ரூபாய்க்கு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டியா?
ஆமாமா, கப் ஐஸ் ஒன்னு, கோன் ஐஸ் ஒன்னு, குல்ஃபி ஒன்னு, பால் ஐஸ் ஒன்னு, இருக்கிற எல்லா ஐஸ்லயும் ஒன்னு ஒன்னு வாங்கி சாப்பிட்டனா பாத்துக்கோயேன்.
நாத்து, உன்னைய அத்தை அடிச்சதுல தப்பே இல்ல. இதுல கண்ணாடி வேற. ஏ தேய், நீங்க உங்க வேலையை ஆரம்பிங்க தேய். எல்லாத்தையும் முடிச்சிட்டு சொல்லுங்க தேய். நம்ம பாடியை டிஸ்போஸ் பண்ணிடலாம்.
அண்ணி அண்ணி, எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா என்ன இன்னையும் கோர்த்து போறீங்களே.
நீங்களே பாத்தீங்களா மக்களே, நம்ம நாத்துவோட அலப்பறைய? இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்காளோ தெரியல. மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
ஏம்மா, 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 என்ன விடுமா.